First,
ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
the book of Genesis, chapter twenty-four, sixteenth verse.
ம்
அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள்.
ம்
அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள்.
ம்
அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான்.
ம் ஆ அவள் நிரப்பிக் கொண்டு மேலே வந்தாள்.
அதற்கு அவள்,
And she filled it up and came.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the name of God.
இப்போ அந்த பெண் யாருன்னு கேட்டா, தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய குடும்ப தேவைக்காக தன்னுடைய வெறுமையான குடத்தை நிரப்பிட்டாள்.
Who is this girl? For her needs, for the needs of the family, even she filled her empty pitcher.
குடத்தை நிரப்பிட்ட உடனே நிரப்பி கொண்டு அவள் போக போகிறாள்.
After filling her pitcher, and she's going up.
இப்ப என்ன சொல்ல தெரியுமா?
What does she say?
நான் காலியான குடத்தோடு வந்தேன்,
I came with an empty pitcher.
கர்த்தர் என்னை இப்ப நிரப்பிட்டார்.
The Lord has filled me up.
அவ நிரப்பி சந்தோஷமாய் வெளியே வரும்போது
When she filled it up and brought, a man comes running.
ஒரு மனுஷன் ஓடி வர்றான். அவன் கேட்கிறான், உன் தண்ணீரிலே நீ நிரப்புன பாரு, அதுல கொஞ்சம் எனக்கு கொடுன்னு கேட்கிறான்.
He's asking, so you're filling that. Give me a little bit.
ஃபுல்லா இல்ல,
Give me a little bit of water.
கொஞ்சம் எனக்கு கொடு.
Give me a little bit of water that you have taken.
ஆனா அவன் என்ன சொன்னா தெரியுமா?
You know what she said?
ஐயோ, நீ யாரியா?
Who are you?
நான் எங்க வீட்டுக்கு பிடிச்சு வந்தேன்,
I have gathered it for my house.
நீ யாரியா ஆம்பளை எங்க நிக்கிற?
Who are you?
அதெல்லாம் தர முடியாது.
I cannot give.
அவ சொல்லல.
She never said so.
அவ தேவைக்காக நிரப்புனா, அவரை நிரப்புனாரு.
She uh, filled and filled him also.
ஆனா இப்ப அவ என்ன செய்யறான்னா, அவள் தாராளமாய் கொடுத்தாள்.
What does he do? She gave exceedingly.
அவள் ஊற்றி கொடுத்தாள்.
Well, she was able to distribute.
கர்த்தருடைய வேதம் மிக திட்டமாக சொல்லுகிறது.
The word of God is very clear about it.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அவளுக்கு அதனாலே பொண்ணு கிடைச்சது,
She got gold.
வெள்ளி கிடைச்சது.
She got silver.
முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோடா கோடியாய் பெருகுவாயாக.
What about the end? Oh, that she may increase several fold.
Rebecca, நீ இவ்வளவு கோடா கோடியாய் பெருகுவதற்கு
Rebecca, that you may increase several folds.
உனக்கு நீ எதை விதைச்சான்னு கேட்டேன்னா, தேவன் உன்னை நிரப்பின அந்த நிரப்புதலை உன் தேவைக்கு நிரப்பினார், உனக்காக உன் குடும்பத்துக்காக நிரப்பினார்.
What has been sown with the fullness of God, He gave it to your fullness, for your family.
ஆனா அங்க தேவை உள்ள ஒருத்தன் இருக்கிறான்,
There's one who's in need of it.
அவனுக்கு நான் கொஞ்சத்தை கொடுத்தேன்.
I gave a little bit.
முடிவு என்னன்னா, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
The end, you would increase several folds.
அவள் மூலமாய் ஒரு பெரிய சந்ததி உருவானது.
A great generation would be born of her.
அவள் ஒரு கிராமத்திலே பிறந்தவள், ஒரு தேவனை அறியாத மனுஷனுக்கு பிறந்தவள்.
She was born in a village. She was born of a man who knew not God.
ஆனா இன்றைக்கு அவள் நட்சத்திரங்களை போல பெறுகிற ஒரு சந்ததிக்கு அவள் தலைவியாக மாறினாள்.
She became the head of giving birth to a nation even as a start.
எதனாலே என்று கேட்டால், தனக்காக நிரப்பினவைகளை அவள் கொஞ்சமல்ல, தனக்குன்னு வைக்கல, அவங்களுக்கு கொடுத்தாள்.
You know why? Whatever she had filled for herself, she never kept it for herself. She gave it to others.
நீங்க இன்னொரு சம்பவத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, இதே மாதிரி சம்பவத்தை வாசித்தீங்கன்னா, யோவான் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அங்க ஒரு பெண் வருகிறாள்.
If you read another incident like this, John four eight, a girl comes there.
அவள் தண்ணி எடுக்க வருகிறாள்.
She comes to the water, and Jesus is asking her, give me water for my thirst.
இயேசு போய் கேட்கிறாரு, தாகத்துக்கு தா. என்ன செய்திருக்கணும்? இரு ஆண்டவரே, நான் இறங்கி எடுத்துட்டு நிரப்பிட்டு நான் கொடுக்குறேன்.
Wait, Lord, let me fill my pitcher and let me give you.
தண்ணி எடுக்க வந்திருக்கேன், உங்கள்கிட்ட கயிறு இல்லை, உங்கள்கிட்ட பக்கெட் இல்லை, என்கிட்ட எல்லாமே இருக்கு, நான் எடுத்து தரேன் அப்படித்தான் சொல்லியிருக்கணும்.
I have come to take draw water. You don't have, I have the bucket I don't. You are, please wait, I'll give you the water.
உடனே அவ சொல்றான், நீ வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி,
She says, you belong to another caste, I do.
நீ யூதன், நான் சமாரியா.
You are a Jew, I'm a Samaritan.
நீங்க பாருங்க, இயேசுவோட பெரிய டயலாக்கே நடக்கு.
There's a great dialogue going on.
கடைசியா இயேசு மேசியான்னு கண்டுபிடிச்சிட்டா.
Last. She found that Jesus was the Messiah.
அவ செய்ததெல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்திட்டாரு.
And whatever she did,
நிறைய ரெவலேஷன் பெற்றுட்டா.
and she had the revelation.
ஆண்டவர்கிட்ட நேரடியா பேசிட்டா.
She spoke to the Lord direct.
கர்த்தரை முகமுகமா கண்டுட்டா.
She saw the Lord face to face.
ஊரையே கூட்டு வந்துட்டா.
She brought the entire.
ஆனா ரொம்ப துக்கம் என்ன தெரியுமா? தண்ணி இவளும் கிடைக்கல, இயேசுவும் கிடைக்கல.
She never got water, nor Jesus got water.
நீங்க வாசித்து பாருங்க, நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தன் குடத்தை வச்சிட்டு ஊருக்கு ஓடி போனான்.
Chapter four.
இப்ப இவ குடமும் என்ன செய்யல?
She left a water pot.
நிரம்பல்ல.
Her water pot was not full.
இயேசுவுக்கு தாகமும்.
What about the thirst of Jesus?
ஆனா ஆனா இவட்ட கேட்டு பாருங்க, இயேசுவை கண்டேன், இயேசுவோடு பேசினேன், வெளிப்படுத்தலை பெற்றேன், தரிசனத்தை பெற்றேன்.
But I saw Jesus. I spoke with Jesus. I received revelation. I received the vision of God.
ஆனா தரித்திரம் தீரலையே,
But yet poverty is not gone.
தரித்திரம் தீரலையா.
What about your poverty?
ஓந்தா குடம் வெறுமையால இருக்கு, குடம் வெறுமையால இருக்கு.
Your bowels are empty. Your bowels are empty.
இயேசுவின் தாகமும் தீரல்ல, ஓன் தாகமும் தீரல்ல.
The thirst of Jesus was not quenched.
ஏங்க, நீங்க எத்தனை வெளிப்படுத்தலை பெற்றா என்ன, எத்தனை அறிவை பெற்றால் என்ன, எத்தனை அனுபவங்கள் இருந்தால் என்ன, நான் சொல்லுவேன், தேவன் உன்மேல் கொண்ட தீர்மானம் உன்னை நிரப்பணும், நீ அடுத்தவங்களை நிரப்பணும்,
Whatever revelation you may have, whatever knowledge you may receive, whatever experiences you may have, I would say the decision of God is to fill you, and you've got to fill the others.
நீ ஆசீர்வதிக்கப்படணும், நீ ஆசீர்வாதமா இருக்கணும்.
You ought to be blessed, and you ought to be a blessing for others.
இது தேவனுடைய திட்டம், தேவனுடைய செயல்முறை.
That's a plan of God. That's the work of God.
நீ பலுகணும், நீ பெருகணும்.
You have got to increase. You've got to multiply.
எப்பொழுது?
When?
நீ உனக்கு தேவன் தந்த நிறைவிலே நீ தேவனுக்கு கொடுக்கும் போது
With the fullness that God has given, with that fullness, if you give it back to God.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to the name of God.
நீங்க